வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். தமிழர்களின் மாதம் சூரியனை அடிப்படையாக கொண்டது. சூரிய பகவான் ராசி மண்டலத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலமே முதல் மாதம் என்றாலும் மாதங்களின் பெயர்கள் பெரும்பாலும் சந்திரனை அடிப்படையாக கொண்டவை. எந்த நட்சத்திர நாளில் பௌர்ணமி வருகிறதோ அந்த நட்சத்திரத்தின் பெயரே பெரும்பாலும் அந்த மாதத்தின் பெயராக இருக்கும். குறிப்பாக முதல் மாதத்தில் பௌர்ணமி வரும் நட்சத்திரம் சித்திரை. ஆதலால் அந்த மாதம் சித்திரை எனப்பட்டது. சூரியனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. உண்மையான அறிவியல் காரணத்தை பழைய சித்ரா பௌர்ணமி வரலாற்றுக்கு பிறகு காண்போம். பழைய சித்ரா பௌர்ணமி வரலாறு. இந்த விழாவை யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனாருக்காக கொண்டாடுகிறார்கள். அவர் தங்களின் பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் என்பது நம்பிக்கையாகும். தேவலோகத்தில் எல்லோருக்கும் சிவபெருமான் வேலைகளை பிரித்து கொடுத்தார். மக்களின் பாவ புண்ணிய கணக்கெடுக்கும் பணியை யாருக்கும் கொடுக்காதது அவரது நினைவுக்கு வந்தது. இதற்காக புதிதாக ஒருவரை படைக்க தீர்மானித்தார் சிவபெருமான். இப்படி அவர் யோசித்த போது பார்வதி தேவி ஒரு பலகையில் அழகான பையனின் படத்தை வரைந்தார். அதை பார்த்து மகிழ்ந்த பெருமான் அந்த சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தார். இப்படி சித்திரத்திலிருந்து உருவானதால் அவர் சித்திரகுப்தன் என பெயர் பெற்றார். சிவபெருமானின் அரவணைப்பில் கைலாயத்தில் இருந்தபடி உலகத்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் முறையாக தொகுக்க ஆரம்பித்தார் அவர். இப்படி பொறுப்பாக பணிபுரிந்த சித்திரகுப்தன் இன்னொரு முறை பிறக்க நேர்ந்தது. தேவர்கள் தலைவனான இந்திரனுக்கும் அவன் மனைவி இந்திராணிக்கும் மனதுக்குள் ஓர் குறை. அது தங்களுக்கு குழந்தையில்லை எனும் குறை. இந்த குறையை தீர்க்க இந்திரனும் அவன் மனைவி இந்திராணியும் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தார்கள். இந்திரனுக்கு நேரடியாக பிள்ளை பேறு தர முடியாதே என சங்கடப்பட்ட சிவபெருமான் இந்திரனுக்கு சித்திரகுப்தனை மகனாக பிறக்க வைக்க தீர்மானித்தார். இந்திரனின் அரண்மனையில் இருந்த காமதேனுவின் கருப்பையில் சித்திரகுப்தனை புகச் செய்த சிவபெருமான் அந்த பசுவுக்கு குழந்தையாக பிறந்து இந்திரனின் குழந்தை பாக்கிய குறையை தீர்த்து வைக்குமாறு கூறினார். இதை இந்திரனுக்கும் எடுத்துரைக்க எப்படியோ ஒரு குழந்தை கிடைத்தால் போதும் என இந்திரனும் இந்திராணியும் சம்மதித்தனர். காமதேனுவுக்கு குழந்தையாக பிறந்தார் சித்திரகுப்தன். அவர் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்ததால் சித்திரகுப்தன் என்று அழைக்கப்படுகிறார். வசந்த காலம் சித்திரை மாதம்.
சித்திரையின் வருகை வசந்த காலத்தின் வருகையை அறிவிக்கின்றது. குளிர்காலம் முழுமையாக முடிந்து இதமான இளம்வெயில் தொடங்கும். மாம்பூக்கள் மலர்ந்து எங்கும் மணம் பரப்பும். அதோடு வேப்பம் பூக்களும் பூத்திருக்கும். இது வாழ்வில் இனிமையும் கசப்பும் இணைந்தே காணப்படும் என்ற தத்துவத்தை விளக்குவதாக உள்ளது. அறிவியல் காரணம். ஆன்மீகமும் அறிவியலும் பிரிக்க முடியாதவை. நம் முன்னோர்கள் அதற்கென்று சில திருவிழாக்களை உருவாக்கினார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று கொண்டாடப்படும் அனைத்து பண்டிகைகளும் தண்ணீரை அடிப்படையாக கொண்டது. சித்திரை மாதத்தில் ஆறுகள் தண்ணீர் வற்றி இருக்கும். கோடையின் தாக்கம் கடுமையாக இருக்கும். இந்த நேரத்தில் உடலை குளுமைப்படுத்த ஆறுகளில் ஊற்று தோண்டி குளிப்பர். ஆற்று நீரை விட ஊற்று நீர் சுவையாகவும் உடலுக்கு குளுமை தருவதாகவும் இருக்கும். இதனால் மக்கள் புழுக்கம் மிகுந்த இரவு நேரத்தில் ஆறுகளை தேடி வருவர். ஊற்றுகளின் அருகில் இருப்பது மனதிற்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நடவாவி எனும் கிணற்றுக்குள் எழுந்தருள்வார். ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் காட்சியளித்து அருள்பாலித்த வைபவத்தை கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா நடந்து வருகிறது. திருவூறல் திருவிழா. ஊற்றுகள் முன் விநாயகர்கள் சிலை வைத்தனர். வழிபாடு நடத்தப்பட்டது. மேலும் சிவனுக்கு உகந்த அலங்காரம் செய்து ஊற்றைச் சுற்றி வலம் வந்தனர். இதுக்கு திருவூறல் திருவிழா என்று பெயர். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில்தான் அழகர் ஆற்றில் இறங்குவார். மக்கள் வைகையின் நதிக்கரை ஓரங்களில் எல்லாம் விழா கொண்டாடுகிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கி மண்டுக மகரிஷியின் அருள் புரியும் வைபவம் நடக்கிறது. மதுரையில் சித்ரா பௌர்ணமி அன்று அழகர் திருவிழா நடப்பதும் குளிர்ச்சியை பெறவே. அழகர் வேடமிட்ட பக்தர்கள் தண்ணீரை பீச்சி அடிப்பது உடலை குளிர்விக்கவே. இதையே அழகர் நமக்கெல்லாம் தீர்த்தம் அளிப்பதாக ஆன்மீக ரீதியாக முன்னோர்கள் கூறியுள்ளனர். சித்ரா பௌர்ணமியன்று இந்த உண்மைகளை உணர்ந்து நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும் என்றும் உறுதியெடுப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.